பாடும் நாடகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே காவல்காரனே காவல்காரனே.
எங்கிருந்து எங்கு வந்த, எங்கிருந்தோம் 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 இங்கு வந்த சுவாமி யாரையா, என்ன பேரையா, எடுத்து கூறையா.
எங்கிருந்து இங்கு வந்த சாமி யாரையா? சாமி யாரையா?
சாமியாரு
மாடசாமி.
இங்க சாமியாரு, இங்க சாமியாரு, சாமி யாரு?
நான் சாமியா? அதைத்தான் சொல்லிட்டு கேட்டது மாடசாமி சொல்லிட்டேன்.
சாமி யாரு?
நான் சாமியா?
சாமி யாரு?
அதைத்தான் நான் கேட்கிறேன். சாமி யாருன்னு கேட்டல, அந்த சாமி மாடசாமி யாருன்னு சொல்லிட்டேன்.
ஆமா,
இப்ப நீங்க கேட்ட சாமி யாருன்னு, நான் சாமின்னு நீங்க சொல்றீங்களா?
நீங்க சாமியார் மாதிரி தெரியல,
நான் சாமி சொல்லலையே, அப்புறம் எப்படி சாமியார் கேட்டீங்க?
நானும் சொல்லலன்னு சொல்றேன். சாமி மாடசாமி என்ன
அதை சொல்லிட்டேன் மாடசாமின்னு. பேசுற சரியா பேசியா? நீ கேட்கறதுக்கு நான் பதில் கொடுக்குறேன். அதே மாதிரி நான் சொல்றதுக்கு நீ சரியா பதில் கொடுக்கணும்.
மாடசாமி என்று தெரியுது.
சாமி யாருன்னு கேட்ட,
சாமின்னா என்ன?
அப்படி கேட்கலையே நீ. சாமி யாருன்னு கேட்ட, சாமினா என்ன அர்த்தம் கேள்ற?
சரி சாமி, சரி சாமி என்ன அர்த்தம்?
முத கேட்கிற கேள்வியை கேட்க தெரியும் உனக்கு.
நீங்க புரிஞ்சுக்கிற தன்மை இல்லையா?
யாருக்கு புரியாததை புரிய வைக்கிறவனா?
யாருக்கு? அப்படியா?
அறிந்தது அறியாதது புரிந்தது புரியாதது தெரிந்தது அனைத்து ஞாபகம் அறிவோம். உனக்கு தெரியுமா?
எல்லாத்தையும் அறிவீங்களா?
ஆமா.
தெரிஞ்சது தெரியாதது, அறிந்தது அறியாதது, இதிகாசம் புராணம் சமஸ்கிருதம்,
உனக்கு என்ன வேணா என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எதை வேணா கேளியா? ஏண்டா எத்தனை மொழியை பேச முடியும் என்கிட்ட போய் கேட்கறீங்க இல்லையா?
உலக பொதுமுறை நூல் சொல்லக்கூடிய திருக்குறள்,
என்ன எப்படி கேட்கறீங்க? எல்லாமே தெரியும்.
ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நெடுநல் வாடை, நெடுநல் வாடை,
அனைத்தும் யாம் அறிவோம். அது ஒரே வார்த்தை முடிச்சுக்கிட்டேன். நீ நெடுநல் வாடகை மலைப்பட்டு கட்டாம குறிஞ்சி பாட்டு முல்லை பாட்டு ஏழாவது 10 பாட்டு ஆட நீ எது வேணா பேசுங்களேன்.
குறிஞ்சி பாட்டு, முல்லை பாட்டு, திருமுருகாற்றுப்படை. அப்படியா?
குறிஞ்சி நாட்டு படை அகநானூறு புறநானூறு எதை வேணா பேசுவோமே.
ஓ,
சங்க இலக்கியங்கள் முழுசா பேசுவோமா?
அப்போ என்ன வேணாலும் பேசுவீங்க.
பேசுவோமே. தமிழ் இசது நாடக தமிழ் முத்தமிழ் முறையா பேசிடுவோம்.
முத்தமிழ் முறையா பேசுறீங்க, முறையா பேசுறீங்க உங்ககிட்ட.
சரிங்க. இல்ல தீந்தமிழ் பேசுவோம், பைந்தமிழ் பேசுவோமா, செந்தமிழ் பேசுவோமா, நற்றமிழ் பேசுவோமா?
ஓ,
எது வேணாலும் பேசலாம்.
நட்டனே எல்லாமே பேசுவீங்க.
நீங்க பேசுங்க.
இப்ப பேசுனா பேசுவீங்க.
பேச்சு பேச்சு என பெரும் மூளை வந்தாக்கள்
கீச்சு கீச்சுன்னுமா கிளி.
அது மாதிரி நீங்க கிளிப்புள்ள மாதிரி இல்லாம நான் சொல்றது சொல்லாம நீங்க தனியா பேசுங்க.
யாரு? அப்படி இல்லைங்க.
உங்களுக்கு பேசுறதுக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேன், கண்டிப்பா கொடுக்குறேன்.
ஏன் வாய்ப்பு வேணா கொடுத்து பாருங்க. பேச தெரியாம ஒருத்தன் வந்திருக்காங்க.
இங்க பாருங்க, உங்களை மாதிரி நான் பேச மாட்டேங்க. நான் எப்பயுமே ஏன்னா தங்கத்தை வந்து உரசி பார்க்கணும், பேசி பார்க்கணும், தரத்தை பேச விட்டு பார்க்கணும்.
தமிழ அதைத்தான் நானும் சொல்றேன், அதான் நானும் சொல்றேன்.
நான் உங்களை பேச விட்டு பார்க்கிறேன். உங்க தரம் என்னன்னு தெரிஞ்சும்ல. இப்ப
உடமரத்துல ஓனையா ஏறுதுன்னு, உடமரத்துல ஓனையா ஏறுதுன்னு பனை மரத்துல போய் பண்ணி எட்டி ஏறக்கூடாது.
ஏற விஷயத்தை கிட்ட பேசுற. எங்கே ஒரு மாறாத்தான் என் மேல வந்து ஏறாத்தனா கதையா? ஏண்டா ஏறுறதுக்கு எத்தனை வகை இருக்கணும் உனக்கு தெரியுமாடா?
உங்களுக்கு ஏற தெரியுமா?
ஏற
தெரியுமா?
தெரியுமியா? தெரியுமியா?
ஓ, அப்போ எப்படி விஷயம் பேசலாம் வருவீங்க?
ம். இரியா, ஏற தெரியுமான்னு கேட்டா தெரியுமுட்டேன்.
எதுல ஏறி பழக்கம் இருக்கு?
எது அது எப்ப தெரிஞ்சு வச்சா?
எதுல ஏறி பழக்கம் உண்டு?
வகிசி என்ன தெரிஞ்சு வச்சா? ஏற தெரியுமான்னு கேட்டாரு. எதுல ஏறுறது அப்படின்னா அதுக்கு பேர ஏறு. ஏறு என்பது என்ன?
என்ன?
கலப்பையோட நகத்தை கூட்டி இரண்டு மாட்டை கூட்டி பிடித்து உலகான உணவு இல்லை, உயிர் வாழ முடியாது. நீரின்றி அமையாது உலகின் யார் யாருக்கு வானின்றி அமையாது ஒழுக்கு என்றார் வள்ளுவன்.
ஓ,
நீ இப்படி உயிரோடு இருப்பதற்கு காரணம் உணவு இல்லை, உயிர் இல்லை.
இல்ல.
அப்ப அந்த உணவை பண்றது விவசாயம். அந்த விவசாயி அன்றாட வந்து எந்த ஏற பிடிச்சாத்தேன் வாழ்க்கையில மொத்தம் ஏறவே முடியும். நீங்க அதுக்குள்ள இந்த ஏற பிடிக்கிறதுக்கு முன்னால ஏறதை பத்தி பேசுறீங்க நீங்க.
அப்ப ஏற தெரியும்.
இப்ப தெரியுதா உங்களுக்கு எந்த விஷயத்துல ஏறுவீங்கன்னு?
அப்ப நீங்க இப்ப தெரியுது எந்த ஏறி ஏறுவீங்க.
இவ்வளவு தாண்டா விஷயம். அறிவாளி நினைச்சு பேசாத.
சரி,
சில நேரங்களில் சில மனிதர்கள் அறிவாளி நினைச்சு பேசுற போற முட்டாளாயிருவேன்.
அது நான் சொன்னேன், அறிவாளி மாறிடுவீங்க.
முட்டாளா இருக்கிற முறை அறிவாளி ஆயிருவேன். உலகத்துல பக்தி வரும்போது புத்தி வேலை செய்யாது, புத்தி வரும்பொழுது பக்தி வேலை செய்யாது.
புத்தி வரும்போது பத்தி வேலை செய்யாது.
உண்மைதாயா? ஒண்ணும் கிடையாது. வீட்டை விட்டு வர்றதுக்கு போறோம், கிளம்பி போகும்பொழுது சனி முறையில ஒரு கவுளி அடிக்கிறது வச்சு வீட்டுல, ஆகா அன்னைக்கு போற காரியம் ஜெயமாகும்டா, சகன் அடிச்சிருக்கிறா, கவுளி அடிக்கிறா அப்படின்னு நான் நம்ம நினைப்பேன்.
ஆமா, சகுனம் அடிச்சிருச்சு.
அதே போற போக்குல ஏமா நான் ரொம்ப தூரம் போகணும், படக்கு கும்பால கஞ்சி ஊத்தி போடு, ஏன்னா அங்கிட்டு போன சாப்பாடு கிடைக்கிறது இல்லை, முன்ன இருக்கேன், அவசரத்துக்கு ஒரு கஞ்சி குடிச்சு போறதா பசிக்குது அப்படின்னு கேட்டோன்னே அந்த கஞ்சியை ஊத்திக்கிட்டு பக்கத்துலயே குளிக்கும் போது அப்படி குளிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதே கவுளி அடிச்சல அந்த பள்ளி, அந்த பள்ளி சோத்துல விழுந்தா
ஆமா, ம், எப்படி குடிப்போமா?
இப்ப தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பள்ளி விழுந்தா நல்ல சகனம்னு சொன்னேன்.
சகுனங்க அது விஷம்.
ஆனா அதே பள்ளி சோத்துல விழுகும்போது அப்ப பாருங்க, முதல்ல சகனம் அடிக்கும் போது பக்தியா நினைச்சு கையெடுத்து கும்பிட்ட நீ, அதே உன் சோத்துல விழுகும் போது உன் புத்தி வேலை செஞ்சுச்சு.
ஆமா,
ஆத்தாடி குடிச்சா குடிச்சா செத்து போகும் தெரியுதுல.
இடம் மாறத்தான் சாமி செய்ய. இப்ப வீட்டை விட்டு போறப்ப பூனை உருக்க போச்சுன்னா சகுனம் சரியில்லை, வீட்டுல உட்காந்து ஒரு சொம்பு தண்ணி குடிச்சு போன்னு சொல்லுவாங்க.
சரி,
ஆனா இது வரைக்கும் யாருக்காவது பூனை உருக்க போய் ஏதாவது வந்திருக்கா? நிறைய பேர் வண்டியில வரப்ப நாய் உருக்க போய் தான் கையை உடச்சு காலை உடச்சு ஆஸ்பத்திரி வைக்க.
அப்ப ஒண்ணும் கிடையாது. இப்ப 10 லட்சம் ரூபாய்க்கு இல்ல 50 லட்சத்துக்கு கோடிக்கணக்கில் வீடு கட்டுறேன்.
சரி,
வீடு கட்டுறேன் திறப்புலான்னு கிரகப்பிரவேசம் வைக்கிறீங்க இல்லையா, புதுமனை புகுவிழா.
ஆமா, புகுவிழா.
அப்ப நடத்தும் பொழுது ஒரு பசுமாடையும் கண்ட இந்த கண்டுபிடிக்கப்பட்ட மாட்டத்தை உள்ள கூட்டி கொண்டு போய் வள வர விட்டு கோமியத்தை இட்டாத்தானே புனிதம் நாம நினைக்கிறோம்.
ஆமா, கண்டிப்பா.
அதே கோமாதான் எங்கள் குலமாதான் கும்பிடுறீங்க நீங்க.
ஆமா,
அதே மாடு கண்டு உங்க வீட்டு தோட்டத்துல மேயட்டும்.
ஆத்தடி கம்பெடுத்து அடிப்பேன்.
இப்ப ஏன்டா உங்களுக்கு போச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த மாடு கண்டு பக்தின்னு கும்பிட்ட, இப்ப எப்படா போச்சு உங்க புத்தி வேலை செய்யும்போது பக்தி மறந்துடும் தம்பி.
ஆமா, நீங்க சொல்ல வந்தாங்க.
இப்படித்தான் சில பேர் நினைச்சுக்கிட்டே இருப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன், பியா பியா ஏதாவது கத்திட்டு போயிருவேன்.
ஆமா, வார்த்தை மாறும் சாமி.
ஆக வார்த்தை தவறி விட்டாய் கண்ணம்மா.
இப்ப நீங்க 4 பேருக்கு நல்லது சொல்றீங்க.
ஏன்னா செந்தமிழை பற்றி பேசுற பாரதி சொன்ன வார்த்தை தவறி விட்டாய் கண்ணம்மான்னா தவறுதல் வார்த்தை எல்லாத்துக்கும் வரலாம்.
ஆமா, இப்ப நீங்க 4 பேருக்கு நல்லது சொல்றீங்க. அப்ப ஊர்ல சொல்லுவாங்க, கீதப்பிரிய தங்கமான ஆளியா, வராதுதான் நல்லா சொல்றாரு, சொல் சுத்தம், நாணயமான ஆளியா அப்படின்னா மனசு சந்தோஷப்படும்.
ஆமா, எவன்டா ஏத்துக்க ஏப்பா உங்க உண்மைதாங்க. எங்க
கீதப்பிரிய பெரிய சில்லற பையனை சொன்னா கோவம் வரும்ல.
ஆனா
ஆனா சில்லறனாலும் ஒண்ணுதான், நாணயம்னாலும் ஒண்ணுதான். வார்த்தை சொல்ற விதம் என்ன
போடா வெண்ண அப்படின்னு அந்த கோபம் வருதுல்ல. வெண்ணைக்கு உண்மையான பேர் பதம்.
பதம்.
அந்த பதமா சொல்லிட்டோம்னா பாத்தீங்களா கோபம் வராது.
நீங்க பதமான ஆளுதான் புரியும்.
ஆனா உண்மை சொல்லும் போது வெண்ணைன்னு கோபம் வருது.
கோ வரத்தையும் செய்ய
இப்படி தாயா, ஏன்னா பால் தெரிஞ்சா தயிர், தயிர் தெரிஞ்சா மோர், மோர் இருந்து கடைஞ்சி எடுத்தால் வெண்ணெய், வெண்ணெய் திருக்குள்ள உருக்கினால் நெய்.
மோரு. ஓ 5க்கு 2 பழுது சத்தியமாக.
இப்ப 5க்கு 2 பழுதுலடா. என்ன பேசுற வார்த்தை தாங்க இருக்கு. ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அதனால இவ்வளவு பெரிய பேச்சாளியா இருக்கிறீங்க. தயவு செய்து உண்மையை சொல்றேன், உங்களை பேச விட்டு நான் பார்க்கணும்.
அப்படியா? கண்டிப்பா.
ஏன்னா நாங்க உலகமெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கலாம்.
நீங்க உலகமெல்லாம் பேசுறீங்கல்ல, உங்களோட திருநாமோதயம்
நான் உலகம் சுற்று வாலிபன். ஓ, திருநாமோதயம் நாரத மகரிஷி என்பார்கள்.
நாரத.
மகரிஷி.
உங்க அப்பா பேரு என்ன?
அப்பா பேர் பிரம்மா.
ஒர்க் பண்றாரு?
என்ன வேலை பார்க்குறாங்களா?
வேலை பார்க்கிறாரு.
படைப்பு. இதை கேட்கலாம், அதனால ஒன்றும் தவறு கிடையாது.
என்ன வைக்க படப்பா?
நல்ல வேலை. ஏய், போட்டா புடச்சு போய் முடிச்ச போறான் அந்த படைப்புலடா. படைப்பு, படைப்புனா தோற்றம், உருவாக்குதல், உற்பத்தி பண்றோம் இல்லையா?
ஓ, உருவாக்கு. ஓ,
அதை போல இந்த உலகத்தை உற்பத்தி பண்றது எங்க அப்பா தான்.
ஒரு மனுஷனோட தலையில தலை எழுதுறது யாருங்க?
எங்க அப்பா தாயா இட்டபடி என் தலையில் இன்னபடி என்று எழுதிவிட்டு சிவனும் செத்து விட்டாலும் முட்டை முட்டை பஞ்சமையானாலும் பாரம் அவனுக்கல்ல நெஞ்சமே அஞ்சாதே நீ என்று எல்லாத்துக்கும் காரணம் எங்க அப்பா தான்.
அப்ப உங்க அப்பா எல்லாத்தையும் சரியா எழுதுறாரு. அப்ப எல்லா கணக்கையும் அப்பா எழுதுறாரு.
கண்டிப்பா அதுல எந்த மாற்றமும் இருக்கு. ஏக இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று எழுத எங்க அப்பன்.
அப்படியா?
அதான் உண்மை.
இப்ப நான் கேட்கிறேன் சாமி, எல்லாமே உங்க அப்பா எழுதுறாரு சொல்றீங்க.
கேளுங்க. சரி
எனக்கு ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, அறுக்க சுரப்பது என்ன?
கேளுங்க, நீங்க எதை வேணா கேளுங்க. அறுக்க என்ன எப்படி கேட்டுவிட்டீங்க?
சுரப்பது கேட்கணும்ல.
அந்த நாடகத்துக்கு போனாலும் வந்துருச்சு வாடகை.
ஆமா, அறுக்க சுரப்பது
இல்ல, அறுக்க சுரப்பது வர பால் என்பார்கள்.
பால்.
ஆமா.
இறைக்க சுரப்பது,
இறக்க சுரப்பது இறக்கவா?
இறைக்க சுரப்பது நீர்.
இறக்க சுரப்பது நீர். அப்படி சொல்லுங்க.
சுகிக்க சுரப்பது, சுகிக்க சுரப்பது.
சுளிக்க சுரப்பது புளியம் ஊதியம்டா.
என்னங்க அப்படியா?
ஆமா, சுதியம்ன்றதையா?
ஓ, அப்ப சுகம் கிக்க சுகப்பது
ஏ, சுமிக்க சுரப்பது குழந்தைடா.
குழந்தை பிறப்பு.
அது அதான்டா பிறப்பு. ஏன்னா இந்த சுவையில தான்டா அது வருது.
இந்த சுகத்தில் பிறந்து சுகத்தில் வருகிறது குழந்தை.
அம்மா, சுவைக்கு சுரப்பது சுகந்தை.
இப்ப உங்க அப்பா எல்லா கணக்கும் எழுதுறீங்கல்ல, இந்த சுகிக்க பிறப்பது குழந்தைன்றீங்கல்ல, இந்த குழந்தை பிறந்தத உங்க அப்பா எந்த கணக்குல போய் எழுதுவாரு?
ஆமா, குழந்தைதான். ஏ, பிள்ளை கணக்குடா அது.
என்ன கணக்கு?
பிள்ளை கணக்கு.
பிள்ளை கணக்கு. போடுவது
எதையா ஆட்டி காட்டுறீங்க? போடுவது குட்டி கணக்கு.
போடுவது குட்டி கணக்கு.
குட்டி கணக்கு.
பொறிப்பது
பொறிப்பது குஞ்சு கணக்கு.
முட்டை பொறிஞ்சா சிப்ப திறந்தா
குஞ்சு வரும். சப்புன்னு கொடுத்துருமே. அப்புறம் கோபத்தை கிளப்பிக்கிட்டு இருக்க நீ. கேட்கறதுக்கு ஒரு அளவு இருக்கு.
தப்பா ஒண்ணும் கேட்கலையே.
என்ன கேட்ட நீ? இப்ப முட்டை வரிஞ்சா குஞ்சு வரும்.
முட்டை விரிஞ்சா என்ன வரும்னு, சிப்ப திறந்தா
சப்புன்னு கொடுத்துருடா. அப்புறம் வந்துகிட்டே இருக்க கோபம் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கியா நீ?
நீங்க உங்க கோபத்தை கொஞ்சம் அடக்கிக்கங்க.
குடி, நீ குடிங்க தலைவரே.
நீங்க என்னைக்கு கோவப்படக்கூடாது. நீங்க கோவப்பட்டா பல சாபம் விட்டுருவீங்க.
சாபத்துக்கு ஆளான மத்தவங்க சாபத்துக்கு நம்ம சாபத்துக்கு வித்தியாசம் இருக்கு.
நிறைய இருக்கு.
ஏமா, அதனால சொல்றேன், நம்மளால ஒரு விதமான உடனே கொடுக்கறது லாங்கா சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, அதுக்காக இனி எங்க ஓடி இழுத்து விட்டாரு. ஆமா, அப்படித்தான் பேச்சு. சரி இருக்கட்டும் ஐயா. அப்படி பலவிதமான காரணங்களோடு வந்திருக்கூடியவன் கலகப்பிரிய நாரதன்.
சரி இருக்கட்டும். அப்போ காரணம் வந்திருக்கீங்க.
ஆமா, சொல்லியா என்னவே சிறப்பு நீங்க காவல் காக்குறீங்க?
நாங்கள் இந்த இடத்துல ரொம்ப சிறப்பாகத்தான் காவல் காத்துக்கு இருக்கோம். நாங்க திணைப்புணத்தில் திணை விதைச்சு காவல் காத்துக் கொண்டிருக்கோம்.
பாராட்டி உங்களை. ஆனா வரும்போது சத்தம் கேட்டது.
என் அன்பு தங்கை வள்ளி நாயகி.
தங்கை, ஓ இவ்வளவுதானா?
வள்ளி நாயகி. என்னங்க வள்ளி வந்திருக்கு.
வள்ளியா வந்திருக்காங்களா?
வள்ளி முடியாத
பார்க்கலாமே. இதத்தையும் சொல்றதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டமாடா? என்னமோ நான் அதை பேச தெரியுமா, இதை பேச தெரியுமா, அது தெரியுமா, இதை தெரியுமான்னு ஒன்பது எதை சொன்னேன்.
ஏங்க?
சமத்தி சந்தைக்கு போனா விற்கவும் மாட்டாலும் வாங்கவும் மாட்டானா. சமத்தி யாரு தெரியுமா?
யாரு?
எல்லாத்தையும் என் கைவசத்துல வச்சு விடுவேன். சந்தை கடைக்கு போற 4 பொம்பளை மாதிரி ஒரு 10 ரூபா கையோ ஒரு 5 ரூபா முன்ன பின்ன விற்க வைப்பாங்க.
ஆமா
எதை கேட்டு குறைச்சு குறைச்சு வாங்கிட்டு வந்துடலாம். இந்த கடை காட்டி அந்த கடை கொடுத்துருக்கு, இந்த கடை காட்டி அந்த கடை இருக்கு, அவட்ட என்ன 5 நிமிஷம் இப்படி போயிடுவா. 4 வட்டம் சந்தையில போய் திரும்ப கடைசியில் சந்தை முடிஞ்சு போயிடும். அவ விற்க போறதும் இல்லை, வாங்க போறதும் இல்லை.
ஆமா, வாங்க போறதும் இல்ல,
அது சமத்தி சந்தைக்கு போனா விற்கவும் மாட்டா, வாங்க மாட்டா.
எல்லாமே அப்படித்தாங்க.
அந்த மாதிரி அது தெரியுமா இது தெரியுமா அப்படி இப்படி கேட்டுவிட்டு கடைசியில் உங்க அப்பா இருக்கும் அம்மா இதை கேட்கற கடந்த ஆர்ப்பாட்டம்.
விவரம் தெரியணும்லங்க.
என்னதே உனக்கு விவரம் தெரியும்?
விவரம் தெரிஞ்சாதான் விவரமா பேச முடியும்.
ஏ நீ என்ன விவரம் சொல்ற சொல்றேன்னு சொல்லு.
ஏன்னா ஏற்கனவே சொல்லி வச்சிருக்காங்க, மேட்டு புஞ்சையை உழுதவனு கேட்டா
மேலு மணிக்கு கட்டணம்னு கேட்டேன்,
ஏன் மேட்டு பூஞ்சை உழுவ கூடாதா?
உழுவக்கூடாது,
மேலாமணிக்க கட்டுனா என்ன அவ்வளவுதான்?
அவ்வளவுதான். கண்ட பக்கம் பார்த்துட்டு தலையில துணியை போட்டு தெரிய வேண்டியது. மேட்டு புஞ்சைனா ஏற்கனவே புஞ்சை நிலம் என்பது மானாவாரி விவசாயம் பண்ணக்கூடியது. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆமா சரி,
அங்கே தண்ணி போக்குவரத்து இருக்காது, வான்மழை பெஞ்சாத்தே விளையும்.
மழை பெஞ்சாத்த
அதுலயும் ஏறாமணி சரி ஏதோ ஒரு பக்கத்துல தண்ணி அடைச்சு மேட்டில் ஏத்துன்னு வச்சுக்க, எவ்வளவுதான் மேட்டில் ஏத்துவ?
ஓ ஏத்த முடியாது, முடியாது.
அப்ப ஏறாம மேட்டில் வந்து விவசாயம் பண்ண என்ன பண்ண போற? அப்ப அதை மேட்டு புஞ்சையே உழுதவன் கெட்டு விட்டான்.
ஓ அப்ப மேலாமணிக்க தொட்டவன்
மேல்மணிக்கு கெட்டமே விட்டு கெட்டு போயிருவாண்டா. இங்க பாருங்க, அப்படியே பாக்குறதுக்கு 4 மசுறு பரட்ட மசுரா இருக்கும், செம்பட்ட மசுரா.
இப்படி
அது அப்படியே உடனே என்ன பண்ணுவா, அதை ஒழுங்கா பண்ணுனா எலிவால் மாதிரி அந்த முட்டுக்காடு போயிருமா.
இப்படிக்கான அவஸ்தை இருக்கு.
ஆனா அதை வந்து பிரிச்சு போட்டோம்னா அப்படியே அப்ப பெரிய கூந்தல் மாதிரி தெரியுமா. அப்ப கூந்தலுக்கு அப்புறம் முகம் வந்து பாருங்களேன் அப்படியே அவலட்சணமா இருக்கும்.
ஓஹோ
அவ குடுக்குற அந்த புட்டாமா இருக்கு பாருங்க, போட்டு அப்பி அப்படியே பாக்குறதுக்கு பளபள தெரிய வச்சு போடுவா.
ம் பவுடர் போட்டு அப்பி
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு உரிமை மைய கண்ணில் ஒட்டுக்கிட்டு அடிக்கிறது.
பொய்யழகு.
இப்படி பலவித ஆடைகள்லாம் பட்டாடை பகட்டாடை சில்லு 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 சில்லுன்னு நல்லா பாருங்க.
ஓ
கூட்டத்தில் நல்ல நல்ல குடும்பத்து ஒழுக்கமான பெண்மணி வந்து நாகரிகமா சேலை கட்டுவா.
கண்டிப்பா.
நீ சொல்ற மேல்மணிக்கு இருக்காவாரு, அவதான் இந்த கூட்டத்துக்கு பளிச்சு அப்படியே தெரியும், சவு மிட்டாய் கலர்ல.
இப்படி நிமிந்துக்கிட்டு போவோமே மஞ்சிட்டு மாடு எனக்கா
ஆமையா, அப்பத்தே தெரியும் யாரா ஒருத்தி போறாட அவன் பாப்பாங்களா 4 பேர்.
4 பேர் பாப்பாங்க.
இந்த மாதிரி பல பேரை வலையில் இழுத்து விட்டு குடும்பத்துக்கு எடுத்து போடுவாடா.
அப்ப அந்த மாதிரி பொம்பளை கட்டினா நாசமா போயிருவோம்.
அதுக்குத்தான் மேல்மணிக்கு கட்டணமே கட்ட என்ன
இப்போ நல்லா விளக்கம் கொடுக்குறீங்க.
சொல்லுங்க.
எந்த ஒரு பழமொழியை கேட்டுனாலும் அதுக்கான விளக்கத்தை தொட்டு வந்து பேசுறீங்க.
நீங்க பழமொழி கேட்கலாம், முதுமொழி கேட்கலாம், தொன்மையா கேட்கலாம், எதை வேணா கேட்கலாம். நான் ஆரம்பத்திலேயே ஒரே வார்த்தையை முடிச்சுக்கிட்டேன்.
அப்படி அப்ப எப்பேற்பட்ட விஷயம் பேசினாலும் தாங்கள் கண்டிப்பாக சுத்தி வந்து தெரியுது.
ஆமா, கண்டிப்பா சொல்றேன், வரேன்.
இப்போ மனைவி அமைவதெல்லாம் அப்ப புருஷன் மேல யாரு புரோக்கர் கொடுக்குற வரமா?
இறைவன் கொடுத்த வரம். போடா போசனம் கட்ட போயிடா. உலகம் அப்படித்தான்டா போகுது. எவன்டா அன்னைக்கு தாய் தப்பி சொல்ல மதிக்கிறேன்?
ஏன்
அப்படித்தான் அன்னைக்கு புரோக்கர் சொல்ற நம்பி தாயே வாழ்க்கை ரொம்ப வாழ்க்கை கெட்டு போச்சியா.
நிறைய பேரு அப்படித்தான் சொல்றேன்.
அதெல்லாம் விழாவரியை சொன்னா காலதாமதம் ஆயிருமியா.
ஓ, அப்போ புரோக்கர் மூலியமா கல்யாணம் பண்ணிக்க தப்பு.
ஆமா சரி, வர சொல்லி யார் உள்ள இருக்க பாக்கணும்.
இப்ப எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்க, நீங்க வராதவரை இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
என்ன இது சந்தோஷம் உனக்கு? நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கு ஆசை.
நான் ஒரு பெண்ணை ரொம்ப நாளா காதலிக்கிறேன்.
அப்படியா?
ஆனா அவ எனக்கு துரோகம் பண்றா சாமி.
என்னையா சொல்றீங்க? கட்டின பொண்டாட்டி உனக்கு துரோகம் பண்றாளா?
இல்ல காதலிக்கிறேன்.
ஏ காதலியெல்லாம் வந்து சொல்ல முடியாதியா. நம்ம கணக்குகளை வந்தா அந்த கையிருப்பு வச்சுக்கிற அப்படியே கை கணக்கு இல்லாம கையிருப்பு இருக்குமாடா?
ஆமா சார். இல்ல நான் எனக்காண்டி உசுரா கூட கொடுப்பேன்னு சொன்னா சாமி.
டேய் நான் சொல்றது புரிஞ்சுக்க. நான் கேட்கிறேன், ஒரு 10,000 ரூபாய் பெட்டிகள் சேமிச்சு வச்சிருக்கேன், அது உன் கையிருப்புன்னு சொல்லலாம்.
ஆமா,
அடுத்த இடத்துல வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து அவன் பையில வந்து நம்ம குணம்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி காதலி என்பது மனைவியாலத்தானே உனக்கு உரிமை கொண்டாட முடியும்.
முடியாது.
அப்புறம் உன்னை காதலி ஏமாத்திரன் எப்படி சொல்ற?
ஆனா என்னை காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறாள் சாமி. நான் எப்ப அவன் வீட்டுக்கு போனாலும் அவன் புருஷன் கூடயே படுத்துக்கிறக்கா சாமி.
இல்ல போடா முட்டா போடா, நல்லா கேட்டு முடியாது. ஏதாவது புரிஞ்ச கூட பத்தி அடுத்த முன்னாடியா காதலிச்ச
உங்களை போல பெரியவங்க தானே சொல்லியிருக்கீங்க, பழகுன மாடுதான் உழவுக்கு நல்லா இருக்கும்னு.
தம்பி ஏண்டா நான் சொன்னேன்டா, பழையாறு சொல்லி வச்சாங்க, அதை ஏத்துக்கிடுவேன்.
ஓ
பழகின மாடு உழவுக்கு எல்லாம்னா அது பல சாறு அடிக்க போறதுக்கு. ஏன்னா 4 ஏர் போற மாதிரி நான் வந்து நல்லது போனா, ஆனா அதையும் மீறி போனா அதுக்கு பேர் சண்டி ஏறு.
ஆமா ஆமா ஆமா.
விவசாயி கொடுக்குறான்.
சண்டி ஏறு.
ஆமா ஆமையா, இப்ப 4 ஏர் போற, முதல் ஏர் கூட்டி போறேன், அடுத்து முக்கால் அடிக்கணும், அடுத்து ஒரு சால் போடணும், அடுத்து ரெண்டாவது ஏர் போடணும், அடுத்து இப்படி போட்டுக்கிட்டே போனா அந்த சீக்கிரமாக அந்த நிலத்தை உழுது முடிக்கலாம்.
ஓ ஆமா, கூட்டி போற. ஆமா, ஏறு போடணும், உழுற.
ஆனா அதுல வந்துகிட்டு கடைசியாக அல்லது நடுவுல வரக்கூடிய ஒரு ஏறு குண்டிய குண்டிய ஆட்டிக்கு ஜல்லித்தனம் படிச்சு வச்சுக்க, சால் அடிக்க முடியுமா?
ஆமா, முடியாதே.
அதையும் சொல்லி என்ன குறுக்கு சால் அடிக்கிறேன் அப்படி கேட்டுப்புடுவேன்.
ஆமா,
அப்படின்னு என்ன அர்த்தம்? அதற்காகத்தான் நேர்மையாக வாழ்பவன் மனிதன் அந்த நேர்மையில் வாழ கத்துக்கிறன்னு. அப்படி இல்லாம களவு பொய் திருட்டு குடி கும்மாளம் போட்டுக்கிட்டு தெரியாம பாருங்க, அதைத்தான் அங்க இருக்கிறான்டா சண்டித்தனம் பண்ற பையன். ஆனா அவன் என்ன தெரியுமா, குண்டிக்கு மேல வேட்டி கட்டிக்கிட்டு நாங்க இந்த ஊர்ல சண்டியர் தெரியுமா?
சண்டி ஏறு. ஆமா.
சண்டியர்னா முதல்ல என்ன அர்த்தம் தெரியாம அவன் பேசுறது.
ஓ, அப்ப சண்டி ஏறா ஏட்டிக்கு பிடிக்கா.
சண்டியர்னா அதாவது ஊரோட ஒத்து வாழ தெரியாதவன், எடக்கு மடக்கானவன் அர்த்தம்.
ஓ,
ஆமா, அதாவது 10 பேரோட அந்த நியாயமான வாழ்க்கை வாழ தெரியாதவன்.
அவன் இஷ்டத்துக்கு ஆடுறது.
அந்த எப்படி மாடு சண்டி தர மாட்டி உணவு கெடுத்துச்சு, அது மாதிரி வாழ்க்கையை கெடுத்து போடுவேன்.
ஓ, நான் அப்படி கிடைக்க மாட்டேன் சாமி.
அப்ப உங்களை சண்டியர் நான் சொல்லவே இல்லையே.
இல்ல சாமி, நான் என்னைக்கு நல்லா தான் இருப்பேன். உங்க ஆசீர்வாதம் எப்பயுமே எனக்கு தெரியும்.
நல்லா இருக்கணும். இன்னைக்கு மட்டும் இல்லையா, சத்தியமா சொல்றேன், 4 நாளைக்கு நல்லா இல்லையா?
ஆமா சாமி. ஏன் சாமி 5ஆம் நாள் இழுத்துக்கிட்டு இருந்தா பரவாயில்லையா? ஒரு வாழ்த்து கொடுக்குற புண்ணியவா ஏன் 4 சொல்லி முடிச்சுக்கிட்டீங்க?
5வது நாள் எங்கேயா மனுஷனுக்கு இருக்கு? உண்மையா தாயா?
எப்படி?
வாழ்க்கையில் முதல்ல ஒரு ஜீவனுக்கு பிறப்பது முதல் நாள், கல்வி கற்பது இரண்டாவது நாள், மனமுடிப்பது மூன்றாவது நாள், கடைசியில் இறப்பது நான்காவது நாள்.
ஓ ஓ ஓ ஓ, சுருக்க
பிறப்பது, கல்வி கற்பது, மனமுடிப்பது, இறப்பது. மனுஷன் வாழ்க்கை என்னன்னு தெரியுமா? ஒரு தாய் வயித்துல பிறந்ததுல சாகுற வரைக்கும் நல்லா.
ஓ சுருக்கமா சொல்றீங்க.
அதைத்தான் சுருக்கமா 4 நாளைக்கும் நல்லா இருக்காங்க.
எனக்கு ஒரு ஆசை சாமி.
ஏன்னா பெருமாள் உள்ள பெருமாள், திருநாள் உள்ள திருநாள். ஒரு நாள் தான் திருவிழா கொண்டாடுறேன், வருஷம் பூரா திருவிழா கொண்டாடுவோமா?
ஆமா ஆமா, நீங்க வார்த்தை
அது மாதிரி வாழ்க்கையில் முக்கியமான நாட்கள்.
உங்க ஆசீர்வாதத்துல எந்த பிள்ளையுமே வராது, எனக்கு தெரியும் சாமி.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நீடூழி வாழ வேண்டும்.
இப்ப என் ஆளை கூட்டி வர்றேன், நல்லா செய்வீங்களா?
ஏ எந்த வகையிலும் செய்வேன் நான்.
ம், அவன் மோசமான சாமி.
வர சொன்னா மோசமா இருந்தா அது மாசமா எந்த இது என்ன மாசம்? ஆனி மாசமா? தை பிறந்தா வழி பிறக்கும், நல்வழி நான் காட்டுறதுல வர சொல்லியா வரலாம்.
இதை கூட்டி வரா சாமி. கண்ணே ராதா.
நல்லா ஏற்றி வைக்க மாமா. இந்த சோழி இங்க வச்சுக்கிறாத.
முத்து நகை முழு நிலவே,
முத்து நகை முழு நிலவே, முத்து விளக்கே கண்ணீர் என்று மயங்கிட கன்னிமையில் உறங்கி நான் தான் பார்த்தெடுத்தேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகை முத்து விளக்கே கொடி மலரே, உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன்,
அதை பார்த்து சொல்லி
உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன்.
அதை பார்த்து சொல்லி
நீயும் தொட நானும் தொட கூச்சம் என்று ஒத்தி போல ஒத்தி இருப்பேன்.
நானும் இந்த காதல் பொல்லாதது,
ஆமாடா, ஒரு காவல் இல்லாதது. ஊர காத்தில் வஞ்சி மாது போல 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 புத்தி எனக்கு ஆறேழு நாளாச்சு விழி மூடி
ஒத்தையில அடியாத்தானே
நீதான்
உயிர் நாடி
நீகாது நானும் என் உயிர் நாடி நித்தம் தவச்சே. முத்து நகை
புள்ளிமானே பெண்ணானதா,
இந்த மீனு கண்ணானதா,
புள்ளிமானே பெண்ணானதா,
இந்த மீனு கண்ணானதா, ஊர காத்தில் வஞ்சி மாது ஒத்தையிலே வாழும் போது
உனக்குள்ள சுத்தி இருக்கு
அடவாயா கையேந்திட
காதல் கத்து கோடி
அவனையும் வளர்ந்து
அவனையும்
சின்ன பொண்ணு ஆசை தீருமா?
இருப்பேனா உன்னை ஆகாயமில் நாகத்தோடு
நித்தம் தவச்சே.
புன்னகையே
முழு நிலவே
விளக்கே கொடி மலரே இன்னும் பல பிறவிகள் உன்னுடைய இன்னும் பல பிறவிகள் உன்னுடைய வாழும் தொடர்கதிதான் எந்த வீசும் வளர்ப்பிரிதான் வாழும் தொடர்கதிதான் எந்த வீசும் வளர்ப்பிரிதான். யாரு வந்திருக்க மரத்துக்கு?
சாமி வந்திருக்கு.
அடுத்த ஒரு சுவாமியை ஆசீர்வாதம் வாங்குவோம்.
வாங்க சாமி, வாங்க சாமி.
வணக்கம் சாமி, வணக்கம் சாமி.
அட என்ன?
ஏ கத்தரிக்காய் கத்தரிக்காய் வாங்க சாமி.
வாழ்க பல்லாண்டு.
வருதா அந்த மூக்கையனாப்பா
ஆமா,
என்ன தெரியும்?
அப்பா நீ நக்குட.
இதான் சாமி சக்கு.
அப்புறம்
நான் பண்ண மாட்டேன்.
வார்த்தை உன் வாய் இருக்க.
இல்ல பழனி மலை பாத யாத்திரை போறமே சாமி, பஞ்சாமிரத்தை வாங்கி நக்கத்தானே செய்வாங்க.
அந்த மாதிரி மாத்த கத்திரிக்கா.
நான் பஞ்சாமத்தை சாமி, இது பாலா போன
சாமி வணக்கம் சாமி.
சரி இருக்கட்டும், நல்லா இருக்கணுமா?
என்னை மாதிரி ஒரு பெண்மணியை நீங்க பார்க்க வேண்டும் என்று கொடுத்து வச்சிருக்கேன்.
உன்னை நான் வாழ்த்து சத்தியமாக. அடே, நான் எத்தனை பெண்களை பார்த்திருக்கிறேன்.
ஆமா ஆமா.
உண்மையிலே இது ஒரு தேவ விதை.
தேவை விதை இல்ல, தேவதை.
தேவ விதையா இல்லம்மா, மேலோகத்துல சொல்லுவாங்களே ஊர்வசி, மேனகை, பூலோ கரம்பை.
அப்புறம் விதைய நசுக்கிற மாதிரி இருக்கும் நான். பூலோக ரம்ப இல்ல, பூலோக ரம்ப கரம்பை.
கரம்பை இல்லையா, ரம்பையா?
ஆமா
ஏன்னா கரம்பை வந்து கண்ணன் கரையன்னு இருக்குமே, அதுதானே எப்படி பார்த்தியா?
ஆமா
ஆனா பேரழகி நீ, உன்னை வாழ்த்துறேன்.
ஆமா.
வாழ்க, வளர்க வளர்க.
வாழ்ந்துகிட்டு இந்த ஜென்மத்துல வளர்றது அப்படியே தான் இருக்குது.
எதை சொல்ற?
நீங்க நினைச்சீங்கன்னா அதை வளர்த்து விடலாம்.
ஆணிய வச்சு அடிச்சு வச்சிருக்கு.
சரி இருக்கட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
2025ல மங்களம் உண்டாங்க. எனக்கு நான் இன்னும் உண்டாகலையே,
ஏய், உனக்கு உண்டா இருக்கு, நானும் கடை பேசி மங்களம் உண்டாட்டு வாழ் தெரியுமா?
நீங்க தான் உண்டாக்கணும்.
அவ சிமெண்ட்டை வச்சு பூசிக்கணும்.
இருக்கட்டும். இன்று போல் இன்று போல் என்று வாழ்க வாழ்க வாழ்க.
இன்று போல என்று வாங்கணும். நீங்க எனக்கு புருஷனா அமையணும்னு வேண்டிக்கிறேன்.
அட நாராயணா, நான் உனக்கு புருஷனா?
நாராயண தான்.
சாப்பிடுங்க, காசு இல்ல அவசியங்க.
சரி இருக்கட்டும்.
50 ரூபா கொடுத்துட்டு
16 பெற்று பெருவாழ்வு வாழ்க மகளே.
16 பெக்க முடியாது.
ஏமா?
ஒரு புள்ள பெத்தவனே கர்ப்ப பையா இருந்துட்டேன். அப்புறம் எங்கிட்ட நான் 16 பெக்கிறது?
சிமெண்ட்டை வச்சு பூசிட்டேன்.
சரி வேணாம், இருக்கட்டும். உன்னை வாழ்த்துக்கிறேன்.
உங்களுக்கு வரவேற்பு பாட்டு என்னங்க சாமி, உங்களை பார்த்ததுல ஒரு இது எனக்கு இருப்பு இழுக்குது முதல்ல.
கொடுக்கணுமா?
ஏன் சுருக்கு பையில காசு நம்ப போகுது.
ஆமா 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 ஆமா.
சரி இருக்கட்டும். நாயோட ஆசை
ஒரு உரம் ஒரு இருக்குதுன்னா அதுக்கு ஒரு உரையை தேடுறது இல்லையா? ஆமா.
ஊத்திடுவோம்.
பால் இருக்குன்னா தயிர் தேடுறது இல்லையா?
கண்டிப்பா வேணும்ல, உரம் ஊத்தணுமா?
நான் அந்த மாதிரி தான். வாங்க மராக்கு போடுங்க.
வேற ஒண்ணும் கிடையாது. 10 எருமை கறி ஒத்த எருமை கரெக்ட் உரம் ஒரு கட்ட கதையா இருக்கு.
ஏண்டி இல்ல ஓம்பாளுக்கு
இப்ப 10 எருமை வச்சிருக்க, அவற்றை இல்லாததா ஒத்த எருமை கட்டு போய் கேட்பாளா? ஏய்
ஏங்க அவ பாலுக்கு நீங்க உரமுறை போத்த போறீங்க, நான் என்ன இருக்கு?
சுவாமி எனது பணிவான வணக்கம். சுவாமி பாட்டு பாடலாம்னு இருக்கேன்.
கெட்டி ஆகல தயிர்.
ஆமா.
இருங்க, சாமி பாட்டு பாடுங்க.
எழுப்பி விடுங்க மாமா, எல்லாத்தையும் எழுப்பிடுக்கா.
பக்தி பாட்டு.
நீ தான் எழுப்பிடணும்.
டேய் எந்திரிச்சு உட்காருங்க. இந்த மாலை போட்டுக்கோங்க, நல்லா பதிபக்தியா உட்காருங்க. சுந்தர எழுப்பி விடுங்க. மீசக்கார மாமா எழுப்பி விடுங்க முதல்ல.
அந்த காவி வெட்டி கட்ட தம்பி
எந்திரிங்களே. சாமி பாட்டு பாட மண்ணாக்க புலந்துகள் படுத்து கிடக்குறேன்.
கையில கட்டி சட்டிலாம்
எந்திரியா முதல்ல. ஏய் ராமதாஸ், ஏய் ராமதாஸ் பிடிங்க.
அப்பதான் சாய் மாடு பாடுவான்.
எதை பிடிக்குவா?
ஓ இதை புடி முதல்ல.
கிட்டவா கிட்டவா.
நீ எப்படி
ஆத்தா
ராத்திரி நேரம் ரயிலடி ஊரம் ஏமா ஏமா தூரம் கிட்ட வாமா வாமா நீயும்.
ஏன் சாமி மாட்டாங்க? ராத்திரி நேரம் ரயில் அடி போறோம். ஆமா ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா
செத்த
ராத்திரி நேரம் ரயிலடி ஓரம் ஏமா ஏமா தூரம் கிட்ட வாமா வாமா நீயும்.
பாண்டவரையா சத்தாயிங்கய்யா.
வரக்க கத்துது கோழி வந்து இறச்சி கொட்டுது வாழி, இறக்கி கட்டணு வேலி வந்து இழுத்து கட்டணு தாலி.
ஆஹா
வானவராயா ஏய் வாலி வராயா.
சத்தாயிங்கய்யா தவு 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 ஐயா.
உரக்க கத்துது கோழி வந்து
கோழி.
ஒரு வாட்டி
இறச்சி கொட்டுது வாழி, இறக்கி கட்டணு வேலி வந்து இழுத்து கட்டணு தாலி.
சாப்பிடு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா கோழிக்கறி குழம்பு கொதிக்குது திரும்பு, கோழிக்கறி குழம்பு குழம்பு
ஆஹா சாமிக்கு எலும்பு எலும்பு சூம்பு.
ஏ தலவாழ இல போடவா தனியாக பரிமாறவா.
ஏன் நாரதரே ஏன் நாரதரே.
கோழிக்கறி குழம்பு
ஆஹா எலும்ப விட்டு சூம்பு
கூப்பிடா, கோழிக்கறி குழம்பு குழம்பு.
எலும்பு எலும்பு சூம்பு. ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா.
சாமி நான் வாரே கொஞ்சம் வாய் போட.
சீ சீ சீ. எனக்கு விளங்காது.
எழுபத்தி
பாய் போடங்கிறது வாய் போட விளங்காது.
ஏண்டி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
குத்துறாவள.
நீ வாங்கி போடுற நாமே கிடைச்சனா போகணும் போகணும்.
வாய போட்டாலும் அப்படித்தான் இருக்கும். பாய் போட என்று உரைத்தேன் சுவாமி. ரெண்டு பேருமே அப்படிதான்டா. நான் வாரேன் கொஞ்சம் பாய் போடு.
பாய் பாய்
நாள்தோறும் இளநீரோட சாமி கையோடு கையடிக்க.
சீ, அவளை கையோட கையடிக்கிறான்.
மாதிரி பிய்ய போகுது.
அவளை வாயில குத்துக்கடா அவளை.
களி ஓத்துட்டு வந்து ஒரு நல்ல ஏதாவது
கையோடு கை அணைக்க
கணக்கு ஓ
பாடிக்கிட்டே இருக்கும்போது முந்தானை பிடிச்சி இப்படி இப்படி போட்டீங்களேடா.
ஏற்கனவே
என்னமோ கிராமத்துல வாய்க்கா வரப்புல
மீன் குஞ்சு பிடிக்கிறோம்.
அரிப்பமா.
கெளுத்தி
ஏ ராதா, இங்க ஒரு குறவை குஞ்ச.
என்ன சாமி? ஏய் கெளுத்தி தானே பிடிச்சிருக்கிறோம் சாமி.
பொத்து மூடு. நீ ஒண்ணும் பிடிக்க வேணாம், கெளுத்தி பிடிக்க வேணாம்.
சரிங்க சாமி. ம் அந்த இருக்கிறாங்க.
சரி, இருக்கிற தலைவி எங்க பார்க்கலாமா?
அது என்ன மாட்டு தொழுவத்துல படுத்துட்டீங்கள?
நான் உலகம் சொல்லியா படுக்கவே கிடையாது, தூக்கமே கிடையாது எனக்கு.
இல்ல என்னமோ உண்மைகள்
என்ன சாமி?
ஊரே சிரிக்குது.
இந்த பிள்ளைக்கு இருக்கு.
சிரிக்கும்ல.
இங்க வர்றா, இதை பார்த்து
பெரிய உண்மையாக
ஐயா, மனுஷனுக்கு ஆம்பளை மூளைக்கு ஆண்டை படத்துல மார்புன்ற ஒரு மச்சம் இருக்குது. இதை போயிட்டு அப்படிலாம் பேசக்கூடாது.
சரி சரி, அவர் சார் அவர்
நல்ல வேலை மேல பார்த்ததுனால உன்னிட்ட கீழே பார்த்தா
மோசமான நார்வரா இருப்பார்.
ஆத்தி தங்கச்சி
பழத்துண்டு வாயா அம்மா அம்மா.
தங்கச்சி வள்ளி மங்கை நீ வாடி புழுக்கரிசி.
என் மனசு என்னிடமில்லை ராத்திரியில் எத்தனை துள்ளி, என் மனசு என்னிடமில்லை ராத்திரியில் எத்தனை துள்ளி, செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை, செண்பகமும் மல்லிகை மொட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை, மணிக்குயில் பாட்டு குரல் கேட்டு வருவாயா, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா, மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரமா, மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ, நோய் கொண்டு நான் திருநூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன், தாங்காது இனி தாங்காது, மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே, சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே, ஒத்தையில நிக்கிறேன் கண்ணா நித்திரையும் கெட்டது பெண்ணே, ஒத்தையில நிக்கிறேன் கண்ணா நித்திரையும் கெட்டது பெண்ணே, மணிக்குயில் பாட்டு குரல் கேட்டு வருவாயா, தனிமையில் வந்து ஒன்று கேட்டால் தருவாயா, மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரம்மா, மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் நீ சேர்த்து போ, நோய் கொண்டு நான் திருநூலாகிறேன், தேயாமலே போலாகிறேன், தாங்கா இனி தாங்காது, மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. அண்ணே
தங்கையே, மங்களமாக நீ வாழ வேண்டும்.
எதுக்கு நீ கூப்பிட்ட? என்ன காரணம் கூப்பிட்டதுக்கான காரணம் என்ன?
அண்ணன் காட்டுக்குள் வேட்டைக்கு சென்ற கண்டிப்பா பூங்கொருத்தியே அன்பு தங்கச்சி உன் கூட சேர்ந்துட்டு இல்ல, ஒரே மாதிரிதான் இருக்கும், ஒரே குடும்பம் இல்லையா?
முதல் காவல பைத்தியக்காரன். வச்சு விடுவேன்.
நான் எடுத்து வளர்த்த என் அன்பு தங்கையே தங்கச்சி, நீ 16 செல்வங்கள் பெற்று நோய் நொடி இல்லாமல் இந்த பூ உலகில் வாழ வேண்டும். ஆனால் நம்ம இடத்திற்கு ஒரு முனிவர்
யார் வந்திருக்கா? பட்டேரி கோவிந்தன் மூக்கையன் முனிவர் வந்திருக்காரு.
நாரதர்.
நாரத மகரிஷியா நம்ம இடத்துக்கா வரவேற்பு கொடுத்தீங்களா?
ஆமா ஆமாத்தா, அட்வான்ஸ் கொடுத்தா வந்தா நான் சும்மா விட்டுருவோமா?
அழைத்து வாருங்க.
குழப்பம் குன்றாம கொடுத்தோம். வாங்க உசுவாமி.
தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்கா முடி, நெடுங்காலமாய் வணங்கா முடி, இந்த வேதனை புறங்காணவே நீ இல்லாத யாழை வேறு யார் வெல்வார் உலகிலே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ்பணிந்தே வாழ்கவே. உருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. உருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படைத்து மலையின் மமதையை அழித்து.